தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மொழியின் பெயரால் திமுக நாட்டை துண்டாடுகிறது என மாநிலங்களவையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
பல உள்துறை மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்தின் பொழுது பதில் அளித்து பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தற்பொழுது கடுமையான ஒரு குற்றச்சாட்டுகளை தமிழ்நாடு அரசு மற்றும் திமுக தலைவர்கள் மீது வைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் அனைத்து மொழிகளுமே இந்தியாவினுடைய ஒரு அலங்கரிக்கப்பட்ட கிரீடமாக கருதப்படுகிறது. அதனை வைத்து இவர்கள் பிரிவினையை ஏற்படுத்துவதற்கு முயற்சிப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மிக முக்கியமாக குறிப்பிட்ட மாநில அரசினுடைய இந்த ஒரு ஊழலை மறைப்பதற்கு இந்த மொழி பிரச்சனையை கையில் எடுத்துள்ளார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை உள்துறை அமைச்சர் முன்வைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது மத்திய அரசு தென்னிந்திய மொழிகளுக்கு எதிரானது என்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த திமுக முயற்சித்து வருகிறதா என்ற ஒரு கேள்வியும் அவர் இன்று எழுப்பியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மொழியின் அடிப்படையில் அவர்கள் செய்யும் அரசியல் என்பது அவர்களுடைய சுய அஜெண்டாவை காட்டுகிறது என்ற ஒரு கருத்தையும் அவர் முன்வைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இவ்வளவு பேசும் தமிழ்நாடு அரசு தமிழில் என்ஜினியரிங் மற்றும் மருத்துவ எழுத்து தேர்வுகளையும் அவர்கள் அந்தந்த தமிழ் மொழியில் நடத்தவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் முன்வைத்துள்ளது மிக முக்கியமாக கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் மொழியின் பெயரில் கடுமையான விஷத்தை திமுக அரசானது பரப்பி வருகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் முன்வைத்துள்ளார். மற்ற மொழிகளைப் போல எல்லா மொழிகளுக்குமான முக்கியத்துவம் என்பது இந்தியாவில் வழங்கப்பட்டு வருகிறது என்ற ஒரு கருத்தையும் அவர் குறிப்பிட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மொழியால் இந்தியாவில் ஒரு பிரிவினையை ஏற்படுத்தக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கையும் அவர் நாடாளுமன்றத்தில் பேசிய பொழுது தமிழ்நாடு அரசிற்கு கூறியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பாலா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.